இன்னைக்கு நம்ம நெஜமாதான் சொல்றியா நிகழ்ச்சியில கலந்துக்க வந்திருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேஷன் கடை ஊழியர், எடகுரச்சாம்பட்டியில இருந்து வந்திருக்கிறாரு கதிரேசன் சார். வணக்கம் சார்.
இல்ல வணக்கம்லா.
சொல்லுங்க கதிரேசன் சார், நீங்க எத்தனை வருஷமா ரேஷன் கடையில வேலையில இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 15 வருஷமா ரேஷன் கடையில வேலை பாக்குறேன்ல.
இங்க பாருங்க கதிரேசன் சார், நீங்க பொய் சொன்னீங்கன்னா சுத்தி இருக்க மிஷின்லாம் பீப் அடிக்கும். நீங்க வேலையில இருக்கேன்னு சொன்னதுக்கே அடிக்குதுன்னா பாத்துக்குங்க. சுத்துப்பட்டி 18 கிராமங்கள்ல நீங்க தான் சிறந்த ரேஷன் கடை ஊழியர்னு மிஸ்டர் பஞ்சாயத்து தலைவர் பால்பாண்டியிடலாம் அவார்டு வாங்கிக்கலாமே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல நானா வாங்கல, அவங்களா பார்த்து கொடுத்தாங்க.
ஜோக் அடிக்கிறேன்ற பேர்ல பச்சையா பொய் சொல்லி மாட்டிக்கிட்டீங்களே சார். சரி சரி விடுங்க, கொடுக்குறத கொடுத்து அவார்டெல்லாம் வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு எல்லா விருதும் அப்படித்தானே வாங்கிட்டு இருக்காங்க. சரி, உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க எப்படி நடந்துக்குவீங்க?
ஏ நானா ஏ தங்கமா நடந்துவோம்ல, ஏ பொறுமைனா பொறுமை, ஏ அவ்வளோ பொறுமை.
என்னங்க சிம்புக்கு ரிலேஷன் ஆகும் போல மிஷின் இப்படி பீப் அடிக்குது. சரி, உங்க ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க சார், அதாவது உண்மையா இருக்குதான்னு பார்ப்போம்.
இல்ல எங்க அப்பா பேரு அழகேசம்லா. ஏ ரொம்ப வருஷமா ரேஷன் கடையில தான் வேலை பார்த்தாரு. ஏ அந்த நேரம் பார்த்து நான் போறேன்ட்டல்ல, என்னை தூக்கி கையில வச்சு இல்ல கதிரேசன் அப்படின்ட்டு பேர் வச்சாரு. எனக்கு ஒரு புள்ள பிறந்த பாரு, ஏ அவன் என்னை விட எனக்கு குறவா இருந்தா நான் சும்மா விடுவானா? ஏ அவனுக்கு குமரேசன் அப்படின்ட்டு பேர் வச்சுட்டு.
எங்க அப்பா, ஆக மொத்தம் உங்க குடும்பத்துக்கு ரேஷன் தான் முக்கியம் போல இருக்குது. சரி, உங்க கடை அரிசி எப்படி இருக்கும்?
எங்க கடை அரிசிலா ஏ ரொம்ப நல்ல
என்னன்னா
நல்லா இருக்கும்.
அப்படி வாங்க வலிக்கு கல்லா இருக்கும். சரி, ஒரு கிலோ அரிசிக்கு எத்தனை கிராம் கல் இருக்கும்?
இல்ல அது வாங்குறவன் அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்குல்ல. கடை அரிசியை கொஞ்சம் பாலிச்சு போட்டா சூப்பரா இருக்கும்ல. ஆந்திரா வரைக்கும் ஃபேமஸ்.
ஆந்திரா வரையும் அரிசி அடிக்கிறத எவ்வளவு நாசுக்கா சொல்றீங்க. சரி, உங்க கடையில சக்கரை அளவுலாம் கம்மியா இருக்குதாமே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வர்ற பயப்புள்ள சுகர் பேஷண்டா இருக்கியா, அவங்க நலன் கருதிதான்.
அக்கறை, நான் கேட்டது சர்க்கரையை பத்தி. அது சரி, மண்ணெண்ணெய் அளவுலாம் குறைவா இருக்குதாமே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கச்சா விலை என்ன அதிகமா இருக்குல்ல.
கேளுங்க கேளுங்க, லுச்சாத்தனமா பதில் சொல்றீங்களே. முதல்ல மெடிக்கல், இப்ப இன்டர்நேஷனலா?
ஏ முதல்ல எல்லாத்தையும் தப்பா பார்த்தா தப்பாதாமலே தெரியே. எங்க ரேஷன் கடையில ஏ சலுகை விலையில மக்களுக்கு என்ன குடுக்குறோம் தெரியுமா? ஏ பல்பொடி பல்பொடி, ஏ சோப்பு, ஏ டீ தூள், ஏ இதெல்லாம் சலுகை விலையில கொடுத்து சேவை பண்றோம்ல சேவை.
சேவை. இந்த வீடியோவை பார்ப்போம்.
என் பேரு அங்கம்மாங்க. கதிரேச ரேஷன் கடையில தான் அரிசி, பருப்பு, மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் வாங்கினேன். போன வாரம் மலிவு விலையில டீ தூளுன்னு ஒன்று வாங்கி போட்டு குடிச்சேன். ஒரு தடவை தாங்க போட்டு குடிச்சேன். 35 கிலோ எடை குறைஞ்சிட்டேன். இங்க பாருங்க, இதாச்சும் பரவாயில்லைங்க. நம்ம கதிரேசன் கடையில தான் நான் சாமான்லாம் வாங்குவேன். போன வாரம் சொம்பு விளக்கறதுக்கு சோப்பு ஒன்று வாங்கினேன். ஒரு தடவை தாங்க விளக்குனேன், சொம்பு டம்ளரா மாறிடுச்சு.
பாத்தீங்களா, நீங்க எப்படிலாம் சேவை பண்ணிருக்கீங்க. உங்க சேவையை பாராட்டி இந்த பரிசை வழங்குறோம்.
இதுல ரேஷ அரிசி 10 கிலோ, சீனி 5 கிலோ, கோதுமை, துவரம்பருப்பு எல்லாம் போட்டிருக்குது. இதை கூட உங்க பையன் குமரேசன் தான் கலந்து கொடுத்தாரு.
அந்த பைப்லையா? அது இது எனக்கு வேணாம்ல. அவன் எமகாத பைப்லையாச்சே. ஏம்ல, இங்க கொயான் கொயான்ட்டு ஒரு மிஷின் கத்திக்கிட்டே இருந்துச்சல்லா. ஏன் அது உண்மையிலேயே நிஜமான மிஷின் தாடா, இல்ல நம்ம ரேஷன் கடை தராசு மாதிரி டுபாக்கூரா?
பாத்தீங்களா, உங்க புத்திய காட்டுறீங்க. பிரான்ஸ் பீப்பர்சன் கண்டுபிடிச்ச மிஷினுங்க அது.
சாரி சார், தப்பா எடை போட்டேன்.
<laughs> நீ என்னைக்குங்க சரியா எடை போட்டிருக்கீங்க?